உங்கள் வீட்டில் ஹஸ்பண்டுக்கு, அண்ணனுக்கு, தம்பிக்கு, அப்பாவுக்கு யாருக்கு நீங்கள் கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்கனாலும் இது ஒரு பெஸ்ட்டு ப்ராடக்டாக இருக்கும். இது இல்லாத தலையவே பார்க்க முடியாது. அதுதான் நம்மளோட ஹெல்மெட்டு. ஆனால் அதுக்குள்ளே நம்ம வந்து தலையை விட்டுட்டோம்னா கெட்டுப்போன பிரியாணிக்குள்ளே விட்டால் மாதிரி அந்த ஒரு ஸ்மெல்லு. ஏன்னா இப்போ இருக்கிற சம்மருக்கு என்ன தான் நீங்கள் வந்து கர்ச்சிஃப் கட்டினாலும் இல்லை வந்து மாஸ்க் மாதிரி என்ன போட்டாலுமே அந்த வேர்வை வந்து இந்த மாதிரி ஹெல்மெட்டோட இன்டீரியரில் ஒரு மாதிரி உப்பு பூத்தா மாதிரி தான் இருக்குது. அதுக்குள்ளே இருக்கிற ஸ்மெல் இருக்குது பாருங்களேன், அதை வந்து நம்ம பொறுத்துக்கிட்டு அந்த ஹெல்மெட்டை போடுறது ஐயோ நம்மளோட சேஃப்டி மட்டும் முக்கியமே அப்படிங்கிற ஒரே விஷயத்துக்காக தான் போடுவோம். எத்தனையோ நாள் நினச்சிருக்கேன் இதை வந்து நம்ம துணியை துவைக்கிற மாதிரி பக்கெட்டில் ஊற போட்டு துவைச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் செட் ஆகாது. ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு வந்து இது கண்ணில் பட்டுது. இது வந்து ஒரு ஃபோம் ஹெல்மெட் கிளீனர். இது ஃபோம் டைப்பில் வந்து இருக்கும். இன்டீரியரில் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிடலாம். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு உங்களுக்கு மைக்ரோ ஃபைபர் கிளாத் வச்சு தொடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ அழுக்கையாக இவ்வளோ நாள் தலையில் போட்டுட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஷாக்கிங்காக இருந்தது. நான் ஜஸ்ட் ஒரு உப்பு மட்டும்தான் பூத்துருக்குன்னு சொல்லி நினச்சேன். ஏன்னா இந்த ஃபோமை நம்ம ஸ்ப்ரே பண்ணுறப்ப அந்த ஸ்பாஞ்ச் வந்து கொஞ்சம் வெட்டாகும். அதனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற அழுக்கையும் நம்ம கொஞ்சம் ப்ரெஷர் போட்டு வைப் பண்ணுறப்ப அவ்வளோ அழுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஒரு மைக்ரோ ஃபைபர் டவல் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக எடுத்து நான் துடைக்க ஆரம்பித்தேன். ஆனால் தொடச்சி முடிச்சதுக்கப்புறமா அதோட கலரே கம்ப்ளீட்டாக வந்து மாறிடுச்சு. ஆனால் இப்போ ரொம்ப மனசுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. ஓகே, இந்த ஹெல்மெட் வந்து நல்லா க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு ஃபோம் க்ளீனர் அப்படிங்கிறதுனால ஸ்மெல் எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு டவுட்லேயே தான் பண்ணேன். ஆனால் இதோட ஸ்மெல்லுமே ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபோம்னால ஏதாவது அலர்ஜி வந்துடும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு லைட்டாக பயம் இருந்தது அப்படின்னா, ஏன்னா எனக்கு இருந்தது பயம் இருந்ததுன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். அந்த ஸ்பாஞ்ச் வந்து வெட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் சன்லைட்டில், டேரக்ட் சன்லைட்டில் ஒரு 2 to 3 hours வந்து வச்சுடுங்க. அதனால ஏதாவது சைட் எஃபெக்ட்ஸ் இருந்தால் கூட அது எல்லாமே வந்து சரியாயிடும். இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து உங்களுக்கு உள்ளே காமிக்கிறேன். இதை வந்து என் ஹஸ்பண்ட்டை கொடுத்ததுக்கப்புறமா அவங்களுக்கு பயங்கர சந்தோஷம். ஹெல்மெட் போடுறது அப்படிங்கிறது வந்து சேஃப்டிக்காக மட்டும் இல்லாமல் இன்றைக்கி என்ஜாய் பண்ணியும் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான காம்ப்ளிமெண்ட்லாம் கொடுத்தாங்க. இது ஃப்ளிப்கார்ட்டில் 135 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு வந்து கிடைக்கிது. நான் வியூ ப்ராடக்ட்டில் வேணாக்கா உங்களுக்கு டேக் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து லாங் வீடியோவாக போடுறப்ப அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பல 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 பலன் இருக்குது. அதை திரும்ப திரும்ப மோந்து மோந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியுமே இருந்தது. இது வந்து ஒரு சூப்பர் கிஃப்ட்டு. நம்ம கண்டிப்பாக வீட்டில் வாங்கி வச்சுக்க வேண்டிய பொருளாக நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.